அதிகரிச்சுட்டு வந்துட்டா அந்த நாடு நல்லா இருக்கும், இல்லாட்டி சீரழியும். அது அந்த நாட்டினுடையது. எல்லாரும் கும்பிட்றோம் எல்லாம் செய்கிறோம். ஆனால் ஒரே ஒரு மட்டும் என்னன்னா, அவர்களுடைய ஒத்துமை வந்து உடஞ்சி நொறுங்கி போய் தொங்குது. எல்லாம் சொல்லிக்கிறாங்க, அவங்கள நான் டிஸ்கரேஜ் பண்ண விரும்பலை. ஆளாளுக்கு பீஸ் பீஸாக தொங்குது. அந்த தொங்கக்கூடாது, ஒரே கொடையில் வரணும்னு சொல்லி நான் அதுக்கு தான் நான் நாயா கத்திக்கிட்டு அலையிறேன். வேற வேலை எனக்கு கிடையாது. நானும் அழிய போகிறவன், அவரும் அழிய போகிறவர். பம்பரம் சுற்றிக்கிட்டே இருக்கு, விஷம் இருக்கிற வரைக்கும் ஓடு சுற்றி. இந்த மாதிரி தேவையற்றவர்களையும் விளைவற்ற ஆள்களை எல்லாம் கோயிலில் வச்சு பேசுறதே அதர்மமான செயல். அதை மறந்துருக்கு நீங்க. நெக்ஸ்ட், என்னுடைய தகவல்களை அவங்கள்ட்ட கொடுத்துக்கிட்டே இருக்கேன். யாருக்கு? அமெரிக்கன் போலீஸுக்கு கொடுக்க கொடுக்க வெளுப்பாங்க. சர்ச் வாரண்ட் போட்டு அடிச்சு நொறுக்குறாங்க. கிட்டத்தட்ட நெருங்கி ஒரு 10-20 இடங்களை எடுத்து இவ்வளவுதான் எடுக்கிறாங்க. யாரை போய் போடுறீங்க? 13 பேரை சுட்டுவிட்டான் தூத்துக்குடியில். அவரை கொண்டு அங்கே போட்டு டிஜிபியாக போட்டால் என்ன நடக்கும்? ஒரு ஆளுக்கு 2 லட்ச ரூபா சம்பளம். என்ன அநியாயம் சார்? வத்தரே இல்லை. அப்படிலாம் கூத்தடிக்காது. இந்த டிபார்ட்மெண்ட்ல அவங்களை கேட்க ஆள் இல்லைங்கிறதால சர்வாதிகாரியாக செயல்படுறாங்க. அரசியல்வாதியான பேரை மாற்றிக்கிடலாம். ஆனால் ஓப்பன் பப்ளிக் ஸ்டேட்மெண்ட் சொல்கிற அளவுக்கு ஒரு கட்ஸ், ஒரு ஸ்பைனில் ஒரு துணிவு இருக்கிறதுனால நம்ம அவர்களை ஏற்றுக்கலாம்னு தான் நான் நினைக்கிறேன்.
இன்னைக்கு 5000 பேர் கலந்துக்கிட்டாங்கன்றீங்க, நாளைக்கு 5 லட்சம் பேர் கலந்துக்கணும்னு சொல்றீங்க. பொதுமக்கள் மத்தியில் ஆன்மீக பக்தின்றது அதிகரிச்சுட்டு வருதான்னு பாக்குறீங்களா, இல்லை எப்படி சார் பாக்குறீங்க?
சார் இதெல்லாம் சார் அதிகரிச்சுட்டு வந்துட்டா அந்த நாடு நல்லா இருக்கும், இல்லாட்டி சீரழியும். அது அந்த நாட்டினுடையது. எல்லாரும் கும்பிட்றோம் எல்லாம் செய்கிறோம். ஆனால் ஒரே ஒரு மட்டும் என்னென்னா, கொடூரமான ஒரு யூனிட்டி வேணும். 7.5 கோடி மக்கள் சொல்கிறாங்கல்ல, அதில் கிட்டத்தட்ட 70-80 கோடி நம்ம சைவர்களும் வைணவர்களும் இருக்கிறோம். அவர்களுடைய ஒத்துமை வந்து உடஞ்சி நொறுங்கி போய் தொங்குது. எல்லாம் சொல்லிக்கிறாங்க, அவங்கள நான் டிஸ்கரேஜ் பண்ண விரும்பலை. ஆளாளுக்கு பீஸ் பீஸாக தொங்குது. அந்த தொங்கக்கூடாது, ஒரே கொடையில் வரணும்னு சொல்லி நான் அதுக்கு தான் நான் நாயா கத்திக்கிட்டு அலையிறேன்.
சார் சார் இல்லை, உங்கள் துறையில் வந்து நீங்கள் இருந்தப்ப சிலை இல்லை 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 நீங்கள்
வேற வேலை எனக்கு கிடையாது. எங்கள் துறையெல்லாம் கிடையாது சார்.
சார், தொடர்ந்து பொன்மாணிக்கவேல் பொய் சொல்லிட்டு வராருன்னு அமைச்சர் சேகர்பாபு குற்றம் சாட்டிக்கிட்டே இருக்கிறாரு.
இருந்தப்ப சிலை மீட்பு
சார் எனக்கும் அவருக்கும் இருக்கிறது பதில நான் சொல்லிடுறேன். நாளைக்கு தமிழ்நாடு திருந்திருமா? அவர் யாரோ, நானும் அழிய போகிறவன், அவரும் அழிய போகிறவர். பம்பரம் சுற்றிக்கிட்டே இருக்குது, விஷம் இருக்கிற வரைக்கும் ஓடு சுற்றி. இந்த மாதிரி தேவையற்றவர்களையும் விளைவற்ற ஆள்களை எல்லாம் கோயிலில் வச்சு பேசுறதே அதர்மமான செயல். அதை மறந்துருக்கு நீங்கள். நெக்ஸ்ட்,
சார், இந்த சிலை மீட்புங்கிறது வந்து நீங்கள் இருந்தப்ப துரிதமாக இருந்துச்சு, அதை இருந்துச்சு.
சிலை இல்லை சார், தெய்வ விருகாரம், தெய்வ விக்கிரகம் சொல்லுங்க.
இப்போ எவ்வளோ வழக்குகள் வந்து இன்னும் நிலுவையில் இருக்குது? நீங்கள் இருந்தப்ப எவ்வளோ முடிச்சிங்க, இப்போ எவ்வளோ இருக்குது? அது வந்து அதுக்கான இல்லை இல்லை ஏன்னா இந்த கடந்த
அது இன்னைக்கு தேவையா சார்? கோச்சிக்கிடாம நான் கேட்குறேன் சார். மொத்தத்தில் நல்லா கவனிங்க சார், நல்லா கவனிங்க. இது ரொம்ப முக்கியமான, நான் மெட்ராஸில் பேச போகிறத திருப்பி சொல்கிறேன். 2012வது வருஷம், 2000 அவர் மிஸ்டர் காடேஸ்வரன் இல்லை, 2012ன்னு ஒரு வருடம் இருக்குது.
இருக்கு இருக்கு.
அந்த 2012 மட்டும் அமெரிக்காவில் நியூயார்க்குன்னு ஒரு ஸ்டேட் இருக்குது. அந்த ஸ்டேட்டில் மொத்தம் சிலைகளை கைப்பற்றுறாங்க. கைப்பற்றினதோட எண்ணிக்கை வந்து 2622. கொஞ்சம் சொல்லுங்கள் திருப்பி கோச்சிக்கிடாம.
2620.
62 தெய்வ விக்கிரகங்களை மீட்டெடுக்கிறாங்க. 12ல் நான் ஒருத்தன் எவனோ ஒருத்தன் உட்காந்துருக்காங்க டிஐஜியா எங்கள் ஐடல் விங் சைடில். அவன் பேர் பொன்மாணிக்கவேல்னு சொல்கிறாங்க. அவன் அப்போ அங்கே உட்காந்துருக்கிறான். அவன் தான் ஹெட்டாக இருக்கிறான் அந்த ஆள். அப்படி இருக்க போகும்போது அங்கே அதே அமெரிக்கா போலீஸுக்கு 2012க்கு முன்னாடி ஏன் இவ்வளோ பெரிய சீசரை எடுக்க முடியலை?
எத்தனை வருஷம் இருந்திருக்கீங்க அமெரிக்கா போலீஸில், நியூயார்க் போலீஸில், ஏன் எடுக்க முடியல? 2200 ஏன் எடுக்கல? அதோட மதிப்பு எவ்வளோ அப்படின்னா, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நியூயார்க் போலீஸோட மதிப்பு எவ்வளோன்னா அந்த 2000க்கு 1020 கோடியே. நல்லா கவனிங்க, இது ஆன் ரெக்கார்டு. என் மேலே யார் வேணாலும் கேஸ் போடலாம், போட முடியாது, சீரழிஞ்சிருவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கடுமையான ஒரு தகவல் அது. அங்கேருந்து கிடைக்கப்பட்டது இல்லை, ரிட்டையர்ட் சோர்சஸ் ஃப்ரம் ஐடல் விங் சைட்லேருந்து எனக்கு கிடைக்கப்பட்ட சோர்சஸ். அதில் எப்படி கேட்டீங்கன்னா 1020 கோடியே, 1020 கோடியே 1,90,000 ரூபா அதோட மரியாதை. அதுக்கெல்லாம் 2012 என்ன காரணம்னா, ஒரு ஆள் அங்கேருந்து நான் தூக்கிட்டு வந்துட்டேன். அமெரிக்காலேருந்து, அமெரிக்காக்காரனா ஜெர்மன்லேருந்து தூக்கி வந்து உள்ளே பிடிச்சி போட்டு விசாரிச்சு என்னுடைய தகவல்களை அவங்கள்ட்ட கொடுத்துக்கிட்டே இருக்கேன். யாருக்கு? அமெரிக்கன் போலீஸுக்கு கொடுக்க கொடுக்க வெளுப்பாங்க, சர்ச் வாரண்ட் போட்டு அடிச்சு நொறுக்குறாங்க. கிட்டத்தட்ட நெருங்கி ஒரு 10-20 இடங்களில் எடுத்து இவ்வளவு தான் எடுக்கிறாங்க. எடுத்ததில் அவ்வளோ சிலையை எடுத்திருக்காங்க. எடுத்ததில் நம்ம தமிழ்நாட்டுக்கு மட்டும் வர வேண்டியது ஒரே ஒரு சின்ன குட்டி கேஸ் தான் போட்டிருக்காங்க, பெரிய கேஸ் போடல அமெரிக்காவில். அது 75 தெய்வ விக்கிரகத்துக்கு தான் போட்டிருக்காங்க. அதோட மரியாதை 533 கோடி. Sir on record, please take it to the people. 533 கோடியே 84,90,000 ரூபா, சாரி சார் 50,000 ரூபா இதோட மரியாதை. யோசிச்சு பாருங்க. இந்த 500 கோடிக்கு தான் நம்ம போய் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் போய் இது கையேந்திரம் இல்லையா, கையேந்தி பவன் மாதிரி நிற்கிறாங்களே, பெரிய பெரிய மனுஷங்களாம் போய் நிற்கிறாங்க. இப்போ இதோட மரியாதை என்ன நீங்கள் தெரிஞ்சுக்கிறோம், மரியாதைனா வேல்யூ நீங்கள் தெரிஞ்சுக்கிறோம். இதெல்லாம் எதுக்கு எதுக்கு திருப்பி சொல்கிறேன்னா, செத்த பூனை மாதிரி ஐடல் விங் சிஐடி வேலை பார்க்கக்கூடாது. மந்திரிமாரோ அது சம்மந்தப்பட்ட ஆளுகள்லாம் நிறைய அதில் உள்ளே இறங்கணும். ஹோம் செக்ரட்டரி உள்ளே வரணும். சிஎம் டைரக்டாக போலீஸ் கண்ட்ரோல் இருக்கிறதுனால என்ன இப்படி சொல்கிறாரு, என்ன இது, ஏன் இப்படி சொல்கிறாரு? அப்போது அந்த அமெரிக்கா போலீஸ் போட்ட கேஸே வந்து கிட்டத்தட்ட 75 தெய்வங்களுக்கு தான் போட்டிருக்கா, 75 தான் போட்டிருக்கா. அதில் 33 ரெக்கவர் பண்ணிட்டாங்க. ரெக்கவர் பண்ணிட்டாங்கன்னா திருப்பி நம்ம கொடுக்கல. ஒரு தகவலை நான் வேணும்னு இங்கே மறைக்கிறேன். நான் மெட்ராஸில் போய் சொல்லணும் எல்லாம் சொல்லிட்டு அந்த பிரஸ்காரங்க என்னை சண்டை போடுவாங்க. முக்கியமான தகவலை நான் மறைக்கிறேன், உண்மையில மறைக்கிறேன், அங்கே போய் சொல்ல போகிறேன், அது வேறு. இப்படிலாம் இருக்க போகும்போது நம்ம அவங்களோட ஒத்துழைக்கணும். யாரோட? அமெரிக்காக்காரங்களோட ஒத்துழைக்கிறது கொஞ்சம் சரி. இப்போ கேட்டால் அவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டு, மத்திய அரசாங்கம், அது என்னென்னமோ பாலிடிக்ஸ்லாம் இருக்குது. அப்புறம் லோக்கலில் நீ போய் அங்கே போய் சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட அவங்க உட்காந்து பேசணும், பேசி கொண்டு வரணும். இது நிறையா சார் 90 விழுக்காட்டில் உங்களுக்கு 10% இப்போ சொல்லியிருக்கேன். மிச்சம் 90 விழுக்காடு நான் இதில் தான் சொல்லணும். ரைட் சார், போதுமே சார்.
ஏதாவது நீதிமன்றத்தில் ஏதாவது வழக்கு தொடர்பான இருக்கா? ஏன்னா அந்த துறை பற்றி நல்லா தெரிஞ்ச நீங்க. ஆனால் இது வரைக்கும் வழக்கு அந்த மாதிரி போகல நீதிமன்றம் மூலியமா.
நீதிமன்றம் மூலமாக நடந்துக்கிட்டு இருக்கு சார் எல்லாமே சார் இருக்கு சார்.
ஏன்னா அவங்க எந்த நடவடிக்கை
அது இன்னொரு நாளைக்கு கேளுங்க சார். இது நீங்கள் என்ன கேட்கலாம் சார் மாதிரி, என்ன நான் பிடிக்கிற மாதிரி சார் சார் தப்பாக சொல்லியிருக்கீங்களா அப்படின்னு என்ன கேட்கலாம். ஒரு தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவில் ஒரு பெரிய பெரிய பயங்கரமான ஆளை கூட ஒன்றும் கேட்க முடியாது. அந்த அளவுக்கு இது உண்மையான தகவல். 1020 கோடியே 1,80,000 ரூபா, 80,000 ரூபா, 90,000 50,000 ரூபா நான் சொல்லியிருக்கேன்.
எடுத்துட்டேன், ஓப்பன் ஆடியோ போயிட்டு இருக்கு. 50,000.
எப்போ இன்னொன்று இது போக இன்னொன்று முக்கியமான என்னன்னா, இதே கவர்மெண்ட்ல அமெரிக்கன் கவர்மெண்ட் கொடுத்துட்டாங்க ஒரு எண்ணிக்கையான தெய்வ விக்கிரகத்தை போன வருஷத்துக்கு மாசத்துக்கு முன்னாடி, அதாவது 2 மாசத்துக்கு முன்னாடி 23ஆம் தேதி கொடுக்குறாங்க.
விடு விடு, பரவாயில்ல, அப்படியே.
கொடுக்கப்பட்ட சிலைகள் கொஞ்சம் 1000க்கு மேலே. அவைகள் எல்லாமே எங்க இருக்கு? வாஷிங்டன் டிசியில் இருக்கு, வெட்டியா இருக்கு. அதை கொண்டு வர வேணாமா? 2 மாசம் ஆயிடுச்சுல, அடிச்சு விரட்ட வேணாமா? கிடைச்சிருச்சுடா. அதுல ஒரு நம்மளுக்கு எப்படி இருந்தாலும் ஒரு 10-15 கிடைக்கும். நம்ம தமிழ்நாட்டுக்கு சேர்ந்தவைகள் வரும். இதெல்லாம் விரட்டி அடிச்சு வரணும். மொத்தத்தில் ஐடல் விங் சிஐடி கொஞ்சம் செத்த பூனையாக இருக்குது. அவங்க மேலே குறையெல்லாம் சொல்லலை, குறை சொல்லி இந்த தலையாவே சீவ போகிறேன், ஒன்றும் இல்லை. வெளிச்சுக்கோ, தூங்காத, மொழி தெரியாத ஆளுகளை அங்கே போடக்கூடாது. திருப்பி ஒன்று பொன்மாணிக்கவேல் மொழி பிரச்சனையை கிளப்புகிறார். அதெல்லாம் வெட்டியானது. நான் மொழியை ஏன் சொல்கிறேன்னா, என்னைய கொண்டு போய் ராஜஸ்தானில் போட்டீங்க, வேலை போட்டால் நான் என்ன செய்வேன்? ராஜஸ்தானில் எனக்கு மொழி தெரியாது, அரக தெரிஞ்சால் கூட கொஞ்சமாக தான் தெரியும். உள்ள நெஞ்சுக்குள்ளே உள்ளே போய் பார்த்தோன்னா மனசுக்குள்ள அந்த நாட்டுக்கு உழைக்கக்கூடிய எண்ணங்கள் எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். காரணம் கல்ச்சரே வேறு. அவனுடைய ரேஸு வெள்ளை தோல், நான் கருத்தவன், அவன் வேற, நான் வேற, மீசை, லொட்டு லொசுக்கு, தமிழ் மொழி கலாச்சாரம் எல்லாமே வேற. அதே இதில் நான் இங்கே இருந்தேன்னா முண்டி முடிச்சுக்கிட்டு வருவேன், எனக்கு உள் உந்தல் கிடைக்கும். இப்படி வரலாறு தெரியாத பண்பாடு, நம்ம தமிழ் பண்பாடு படிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, வேணும்னு இல்லை, அவங்களுக்கு வாய்ப்பு கிடையாது. உத்தரப்பிரதேசக்காரங்களை கொண்டாந்து இங்கே போட்டு பீகார்காரங்களை போய் போட்டிங்கன்னா என்ன செய்வாங்க அவங்க? யாரை போய் போடுறீங்க? 13 பேரை சுட்டுவிட்டான் தூத்துக்குடியில், அவரை கொண்டு அங்கே போட்டு டிஜிபியாக போட்டால் என்ன நடக்கும்? அவ்வளோ அட்டூழியங்கள் நடந்து எதை எடுத்தாலும் நாங்கள் தான் பண்ணுறோம். நாங்கள் நீ ஒரு கூலிக்காரங்கிறத முதல் சொல்லிட்டு சொல்லு. கூலிக்காரனை யார்? கூலி யார்கிட்ட வாங்குறிய? இறைவன்ட்ட வாங்குறீங்க. ஈஸ்வரன் ஃபண்டில் கூலி வாங்குற ஆளு தான். எக்ஸப்ட் சீப் மினிஸ்டருக்கு பப்ளிக் மணியில் வருது 2,05,000 ரூபா. பட் வேற the minister அவங்கலேருந்து அவருடைய பிஏ, 2 பிஏ சார், 2 கமிஷனர் உள்ளே வச்சிருக்காங்க சார். ஒரு ஆளுக்கு 2 லட்ச ரூபா சம்பளம். என்ன அநியாயம் சார்? வத்தரே இல்லை. அப்படிலாம் கூத்தடிக்காது. இந்த டிபார்ட்மெண்ட்டில் அவங்க கேட்க ஆள் இல்லைங்கிறனால சர்வாதிகாரியாக செயல்படுறாங்க. அப்புறம் விளம்பரத்துக்கு வர்றேன், விளம்பரம் வந்துட்டு ஆனால் எலெக்ஷனில் நிற்க போகிறேன், மண்டையில் மூளை வேணாமா? விளம்பரத்துக்கு நான் இப்போ இதை போய் சொல்கிறேன் உங்களுக்கு, நேராக போய் மூஞ்சியை ஒரு டக்கு டக்குன்னு போட்டு அது மறப்பீங்களா இல்லையா? ஒன்று இருக்கு இல்லையா, அதை மறைச்சிருங்க. வாயில் பேசுறதை மட்டும் நீங்கள் கொண்டு போங்க. ஒரு விளக்கு மாதிரி எனக்கு வேணாம். மீசை மண்ணாங்கட்டி எல்லாத்தையும் அழைச்சிருக்கேன், அதோட அடிச்சு இதுக்கு கீழே வச்சு வாய்ஸை மட்டும் வெளியில் பொதுமக்களுக்கு போய் சேருங்க. திருப்பி திருப்பி சொல்கிறேன், விளம்பரத்துக்கும் ஒரு மண்ணாங்கட்டிக்கும் நான் அடிமை கிடையவே கிடையாது, தெரியாது எனக்கு. Rest of my life I work for the temple. கோயிலுக்கு ஓட்டுறேன். அதுக்கடுத்து தெய்வ விக்கிரகம் வெளிநாட்டிலேருந்து வரணும், அது போல அர்ச்சகருக்கு வேலை பார்ப்போம். அர்ச்சகரை ஏன் அப்படின்னா உடனே நீங்கள் ஒரே ஆளுகள்லாம் சொல்லாங்க, நான் வேற ஆள், கருப்பு தோல் எனக்கு. என்ன காரணம்னா இதை சிஸ்டமேட்டிக்காக பண்ணி 26,000 கோயிலில் அர்ச்சகர் இல்லாத ஒரு நிலைமையை உருவாக்குறதுக்காக இந்த மாடல்ஸ், இந்த யூஸ்லெஸ் மாடல்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதில் நிறைய பேச வேண்டிய இருக்குது. இதனுடைய விளைவு என்னன்னா, அவங்களாம் வெளியே போயிட்டாங்கன்னா சூற ஆடப்படும் கோயில். 26,000 கோயில் சார், அர்ச்சகர் இருக்க மாட்டாங்க. என்ன எக்ஸாக்ட்லி 15 இயர்ஸில் இருக்க மாட்டே மாட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னா அநியாயமான இது. 41,000 ரூபா எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் கோயிலுக்கே வரமாட்டாங்க.
உண்டியலை எண்றதுக்கு மட்டும் வீடியோ எடுப்பாங்க, செலவு பண்ணுறதை வீடியோ எடுக்க காட்ட மாட்டாங்க. அவங்களுக்கு 41,000 ரூபா, 60,000 ரூபா, 80,000 ரூபா சம்பளம் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸருக்கு. ஆனால் 6 விடிய A to Z பண்ணக்கூடிய அர்ச்சகர்களுக்கு எவ்வளோ சேலரினா, மிகப்பெரிய முக்கியமான ஒரு கோயிலில் போகிறேன், கோயில் பேரை சொன்னால் அந்த அர்ச்சகரை பிடிப்பாங்க, 4,500 ரூபான்றாங்க. ஒரு ஆளோட உடம்பு வந்து கேள்விக்குறி மாதிரி இருக்குது. கேள்விக்குறின்னா இன்றைக்கி நான் செத்து போயிடுவேன் போய் சொன்னேன்னா இறைவனுக்கு முன்னாடி. உண்மையிலே கோயிலுக்கு எடை எவ்வளோன்னா 27 கிலோ அவருக்கு. நான் இப்போ எடையை பார்த்துட்டேன். அவர் 47 வருஷமாக வேலை பார்க்குறாரு. அவருக்கு ஒரு நாளைக்கு 200 ரூபா சம்பளம். கல்யாணம் ஆகலை, அக்காவுக்கும் கல்யாணம் ஆகலை, 2 பேரும் செத்து போயிட்டாங்கன்னா ஆமாம் சார் மேலே போயிட வேண்டியதான், எங்களுக்கு வேறு எதுவுமே இல்லைன்றாங்க. பழைய வீடுகளில் தங்கி வாழ்கிறாங்க. இவங்கெல்லாம் ஸ்தானிகர்கள். அர்ச்சகர்களுக்கு இவ்வளோ பெரிய சம்பளம். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், ஒரு அர்ச்சகருக்கெல்லாம் கடலங்குடியில் எவ்வளோ சம்பளம்னு சொல்லி இல்லை கேட்குறேன், 60 ரூபான்னாரு. எவ்வளோ 60 ரூபான்னு சொல்லிட்டு இருக்கீங்க? அப்புறம் அந்த அம்மா ஓசி சாப்பாடு போடுது ரைஸு, அதை வச்சு நான் 3000 18 1500 ரூபாயில் ஓட்டுறீங்களோ அப்படின்னு. சார் ஐயா மன்னிக்கணும், ஒரு நாளைக்கு 60 ரூபா இல்லை, மாதத்துக்கு 60 ரூபா அப்படின்னாரு. தெய்வ சத்தியம். கடலங்குடி, அவருடைய பேர் கண்ணன். நாளைக்கு சஸ்பெண்ட் பண்ணிடுவாங்க வர. நான் சொல்லிவிட்டேன் பாவம். 5-6 வருஷம் ஆச்சு சார், அது போயிடுச்சு. அதுக்கடுத்து திருப்பி வண்டியில் ஏறி எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் கேட்குற எவ்வளோன்னு 41,000 ரூபா. அப்போ வார்த்தை விட்டேன், ஏ குலகாரா, உங்களுக்கு இவ்வளோ, உங்கள் கமிஷனர் ஆஃபீஸில் 3 ஏசி மிஷின், இதெல்லாம் நீங்கள் கேட்கலாம். அப்போ ஆத்தா பணமாக இருக்க நீங்கள் அதெல்லாம் கேட்கலாம், இதெல்லாம் கேட்கலாம், நீங்களாம் கேட்கலாம், தாராளமாக கேட்கலாம். அப்போ ஆத்தாங்கிறது கௌரவமாக தமிழ் மதுரையில் பாரம்பரியமாக நாங்கள் ஆத்தாள் தான் சொல்லுவோம். அதெல்லாம் நீங்கள் தப்பாலாம் எடுக்க முடியாது, தாராளமாக கேளுங்க. அப்போ ஆத்தா தஞ்சாவூரில் பண்ணால் ஆயி அப்பன் அப்படிம்பாங்க. அது கலாச்சாரம். நம்ம விட்டு இன்றைக்கி இங்கிலீஷில் அம்மா கிம்மான்னு கிட்ட கிடக்குறோம், அது இருக்கட்டும். இப்போது நீங்கள் இதெல்லாம் கேள்வி கேளுங்க, இவ்வளோ பணம் எங்கேருந்து வருது, இவ்வளோ நான் சொல்கிறேன் உங்களுக்கு ஏற்றுக்கிறீங்களா சார் கருத்தை? அதனால் நீங்கள் எல்லாம் கேள்வி கேளுங்க, அவங்க எந்த இவ்வளோ பணம் எங்கேருந்து வருது, சும்மா இல்லை. இந்த பணம் எல்லாமே தெய்வத்தினுடைய பணங்கள். அதில் 1 கோடி எடுத்துக்கிடுங்க. எவ்வளோ கோடி? 1 கோடி நீங்கள் எடுத்துக்கிடுங்க. 1 கோடிங்கிறது ஒரு மாதத்துக்கு 1 கோடி பெரிய பணம் இல்லை சார். சார் 1 கோடி 1 லட்சத்து நான் என்னதான் வரலாறே கிடையாது சார், பார்த்ததில்லை கண்ணில். சம்பளம் வரும், பல வரும், வீட்டில் எடுத்து செலவழிப்பாங்க. ஆனால் 1 கோடி ரூபா ஒரு மாதத்துக்கு எடுத்துங்க, 27 கோடி ரூபாய் திருப்பி கொடுத்துட்டா
ஐயா எப்படிங்க ஐயா குறைக்க முடியும்? 28 கோடி கொடுத்துருக்குறாங்க, 1 கோடி எடுத்துக்க சொல்கிறீங்க, எப்படி குறைப்பாங்க?
எப்படி அவங்க குறைப்பாங்களா? குறைக்கிறது உங்களுடைய பொறுப்பு. ஓட்ட குறைக்கலையா ஓட்ட தூக்கி வெளியேறீங்க. இப்போ HRNC department இருக்குல்ல, அதை தூக்கி வெளியேறுவேன்னு சொல்லி ஒரு பாலிட்டிஷியன் சொல்லிட்டு இருக்காரு இல்லையா? அப்போ என்னுடைய குறிக்கோள் என்ன சார்? உடனே நாங்கள் BJP யில் சேர்ந்துட்டாரு ஐயா வந்து என்னமோ என்ன செக்ரட்டரி ஆக போகிறாரு, இவர் மினிஸ்டர் ஆக போகிறாரு, கவுன்சிலர் ஆக போகிறாரு, கவுன்சிலருடைய பிஏ ஆக போகிறாரு, மினிஸ்டரோட பிஏவா இதில் போக போகிறார். இப்படிலாம் கேவலமான இதில் முட்டாள்கள் பேசக்கூடிய வார்த்தைகள், அடிமட்ட முட்டாள்கள். நான் அந்த எந்த காலத்துலையும் போக மாட்டேன். என்னை காலில் புடின்னு சொல்லிட்டேன்னா உங்களுக்கு காலில் பிடிங்க. ஒரே உழைப்பு இங்கே தான், மப்பர் கீழே ஒரு வரைக்கும் கோயிலுக்காக, அதில் மாற்று கருத்து இருக்காது. நீங்கள் எப்போ வேணாலும் பிடிச்சிக்கலாம். அந்த கணக்கில் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த பணத்தை திருப்பி வர முடியலை அப்படின்னு சொன்னால் யார் கோயிலை விட்டு வெளியே போகிறேன்னு சொல்கிறா? அந்த பார்ட்டிக்கு கண்டிப்பாக அவர் பொய் கூட சொல்லலாம், அரசியல்வாதியான பேரை மாற்றிக்கிடலாம். ஆனால் ஓப்பன் பப்ளிக் ஸ்டேட்மெண்ட் சொல்கிற அளவுக்கு ஒரு கட்ஸ், ஒரு ஸ்பைனில் ஒரு துணிவு இருக்கிறதுனால நம்ம அவர்களை ஏற்றுக்கலாம் தான் நான் நினைக்கிறேன்.
Thank you sir. Okay sir, thank you sir, thank you.
Right sir, right.
இதுபோன்ற செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப், Facebook மற்றும் Twitter ஆப்களை Subscribe செய்யவும்.